வணக்கம். சனி பெயர்ச்சியாக போகிறது, குரு பெயர்ச்சியாக போகிறது, ராகு கேது பெயர்ச்சியாக போகிறது. சில பேருக்கு வந்து மனத்துல சில எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கலாம். குறிப்பா அந்த மேச ராசிக்காரங்களுக்கு, நம்மளுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு. அப்புறம் மீன ராசிக்காரவங்க, நம்மளுக்கு வந்து ஜென்மத்துல வந்து சனி அமரும், இது எப்படி இருக்க போகிறது அப்படின்ட்டு ஒன்றும் பயமே கிடையாதுங்க. தர்மத்தினுடைய வாழ்வுதனை சரியாக இருக்கக்கூடியவங்களை அவர் வந்து உரசி பார்க்கறதே கிடையாது. சனி பகவான் வந்து தர்மத்தின் தவப்புதுள்ளன், பெரிய கஷ்டம்லாம் கொடுக்க போறதில்ல. சில பரீட்சைகள் நமக்கு வாழ்க்கையில ஒரு படிநிலையை கடப்பதற்கு ஒரு பரீட்சை வேணும் இல்லையா? அந்த மாதிரிதான் அவர் வந்து சில பரீட்சைகளை கொடுப்பாரு. அதுக்கு தகுந்தவாறு நம்மளை நாம் வந்து தயார்படுத்தி கொள்றது ரொம்ப சிறப்பு. மனதில் சஞ்சலங்கள் இருக்கலாம், வேதனை, விரக்தி, துன்பம், துயரம் இருக்கலாம். ஆனா நம்ம இருக்கக்கூடிய வாழக்கூடிய வீடு நமக்கு வந்து சாஸ்வதமா இருக்கணுங்க. வீட்டுல எதிர்மறையான எண்ணங்கள், சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கணும். ஒரு மூன்று விஷயங்களை வந்து சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒண்ணு, வீட்டின் முன்னால வந்து துளசி இருக்கிற மாதிரி ஒரு சூழலை நல்ல ஒரு ரம்யமாக இந்த துளசி வந்து அப்படியே பசுமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி கொள்ளுங்கள். ஒன்று, உங்களுடைய வீட்டினுடைய நிலை வாசல்லைங்க, வீடு உள்ள நுழையிற இல்லையா, அவங்களுடைய நிலை வாசல்ல இந்த மாதிரி குதிரை லாடம் வீட்டுல வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. குதிரை லாடம்னா சாதாரணமா வைக்காதீங்க, சுத்தப்படுத்தி அது பிளாஸ்டிங் எல்லாம் செய்து தான் வைக்கணும். அஸ்வரோட எந்திரம் அந்த குதிரை லாடத்து உள்ள, கந்திஷ்டி கணபதி எந்திரம், தத்தாத்திரேயர் எந்திரம், இதுதான் எப்போதும் வீட்டு வாசல்ல வைக்கிறது. அதோடு சேர்த்து இந்த குதிரை லாடத்தை வைங்க. வீட்டுல வந்து எதிர்மறையான விஷயங்கள் வீட்டின் உள்ளே வராம இருக்குங்க. கெட்ட விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் வீட்டுல இல்லாம இருக்கும். பிறகு வீடு வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக வைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக வைங்க. இது ரெண்டாவது விஷயங்க. மூணாவது ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த சனி பகவானுடைய குரு யாருன்னு பாத்தீங்கன்னா கால பைரவருங்க. பைரவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பைரவர் தீபம்ன்றது வீட்டுல ஏத்தலாம். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த ஐந்து வகையான எண்ணெய்களை சுத்தமாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெப்பப்படுத்தி ஒன்றாக கலந்து இருபத்தி ஏழு மிளகை வந்து உடைத்து அது துணியில கட்டி வெண்கல விளக்குல வீட்டுல தீபம் ஏத்தலாங்க. இந்த தீபத்துக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? வீட்டுல சாந்தியும் சமாதானமும் இருக்கணும். ரொம்ப நெருக்கமான மன இறுக்கமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய மனம் வந்து இலகுவாக இருக்கணும். வீட்டுல சுபிட்சங்கள் இருக்கணும். எதிர்மறை சூழ்நிலைகள் இல்லாம இருக்கணும். வீட்டுல எதிர்மறை சக்திகள் இல்லாம இருக்கணும். பஞ்சம், பசி, பட்டினி இல்லாம இருக்கணும் அப்படின்னு தான் அந்த பைரவருக்கு விளக்கு ஏத்துருங்க. ஆக இன்னைய நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்கணும்னா, சின்ன விஷயங்க, நம்மளால முடிந்த விஷயம் எல்லாத்தையும் ஒன்னா செய்யணும்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு விஷயமா செய்யுங்க.
துளசி வைக்கிறதுக்கு பணம் தேவையில்லைங்க. முதல்ல துளசி வைங்க. அது வைத்து வளரக்கூடிய கால அண்ணா நீர் ஊத்துங்க. நீர் ஊற்றி வளரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அடுத்தபடியாக நீங்க வந்து இந்த பைரவருடைய விளக்கு வீட்டில் ஏத்துங்க. சாதாரணமாக அது கிடைக்கும், நீங்க சொந்தமாகவே பண்ணிக்கலாம். கிடைக்காத பட்சத்துல நீங்க அபூர்வாச நிறுவனத்துல வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது உங்களுக்கு தயாரா இருக்குது. அடுத்தது உங்களுக்கு வந்து உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குதிரை லாடம் ரெண்டு மாதிரியா இருக்குங்க. ஒன்று ஒரு லாடம் இந்த அசுரோட எந்திரம் மட்டும் இருக்கும், அது குறைவான விலையில கிடைக்கும். இது எல்லாமே ஒரே கம்ப்ளீட் செட்டா இருக்கும் பாருங்க. இது வீட்டுல வச்சு நீங்க உங்களுடைய நிலைவாசல்ல மேல மாட்டுங்க. மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. நான் அனுபவித்த உண்மை இது, ஒண்ணும் மறுக்கிறதுக்கே கிடையாது. நான் மட்டும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள், என்னுடைய நிறைய பணியாளர்களை இதை வாங்கி போயிட்டு ஆச்சரியப்பட்டு போனாங்க. இது கொண்டு வைத்ததுலேருந்து வீட்டில் அப்படியே நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள்னா முன்னேற்றகரமான மாற்றங்கள். வீடு, வாகனங்கள் வலுது எல்லாம் புதுசாக மாத்துறது, வீடு வந்து ரெனோவேஷன்ஸு, வீடு வந்து சுபிட்சமான ஒரு சூழ்நிலை, வீட்டுக்கு வந்து சாயம் பூசுறது, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள், வீட்டில் திருமண சம்பந்தமான த விஷயங்கள் தள்ளி போனது, இதெல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கு. அதனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்லதாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு, உங்களுக்கு தேவையாக, அதாவது இங்கே தான் நீங்கள் வாங்கணும்னு கட்டாயம் இல்லை, உருவாசில் எங்கே வேணாலும் வாங்க. ஆனால் அடிப்படையில் வீட்டின் முன்னால் துளசி, வீட்டினுடைய நிலைவாசல்ல இந்த மாதிரி குதிரை லாடம், உங்களோட வீட்டில் வழிபாடு பண்ணுறதுக்கு எல்லா காலங்கள்லையும் அந்த பைரவர் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணுறது சிறந்த பலனை செய்யும். நன்றி.